சுவாமி சரணம் ஐயப்பா. அனைத்து ஐயப்பமார்களுக்கும் என்னோட பாத நமஸ்காரங்கள் பகவானே. ஐயப்பா, இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லார்கிட்டையும் நான் வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கைக்கான பதிவு ஐயப்பா. சமீபத்தில் நிறைய ஃபோன் கால்ஸ் வருது ஐயப்பா. ஆக்சுவலாக முன்னாடியிலேருந்தே நிறைய சுவாமிகள் தொடர்பு கொள்வாங்க. திடீர்னு சில சுவாமிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, புதிதாக நாங்கள் ஆலயம் கட்டிக்கிட்டு இருக்கோம், உங்களால் முடிஞ்ச டொனேஷனை கொடுங்க அப்படின்ற மாதிரி நம்ம சன்னதியில் பதிவிடுவாங்க. இன்னும் சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம அட்மின்களுக்கெல்லாம் கால் பண்ணி பேசுவாங்க. இன்க்ளூடிங் எனக்குமே நிறைய ஃபோன் கால்ஸ் வரும் ஐயப்பா. ஸோ அவங்க எல்லார்கிட்டேயுமே கேட்கக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள் இருக்குது இப்போ. கண்டிப்பாக அது நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். இப்போ அதே நேரத்தில் புதிதாக ஐயனுக்கான ஆலயம் கட்ட நினச்சாலும் சரி, இல்லைனா வேறு ஏதாவது உங்கள் ஊரில் நேற்று கூட ஒரு சாமி ஐயனுக்கான திருப்பணி செய்ய போகிறோன்னு சொன்னாங்க. தென் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு சாமி வந்து அம்மனுக்கான ஆலயம் கட்டுறோம், எங்களுக்கு செங்கல் வாங்கி கொடுங்க அப்படின்ற மாதிரி பேசினாங்க ஐயப்பா. ஸோ அதெல்லாம் கேட்கும்போது ஒரு சைடு சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஒரு மிகப்பெரிய ஒரு பயத்தை உண்டாக்குற மாதிரியான விஷயமாகவே எல்லாமே இருக்குது ஐயப்பா. என்ன அப்படின்னா சாமி, ஆக்சுவலாக இவங்க ஐயனுக்கான ஆலயம் எழுப்ப போகிறோம், நாங்கள் குறிப்பிட்ட ட்ரஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க ஐயப்பா. ஆனால் அதுக்கான செயல்பாடுகள் அவங்க பண்ணுற விதங்கள்லாம் பார்க்கும்போது ஐயப்பா, எப்படி கோவில் உருவாக்குறாங்க அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிள் எனக்கு சொந்தமாக ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல என்ன பண்ணுறேன்னா நான் ஒரு கோவில் கட்ட விருப்பப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களாம் அந்த இடத்துல ஒரு கோவில் வடிவமைப்பிலான ஒரு இடத்த கட்டுறாங்க. தென் அப்புறமா இறைவனை எங்கே இறைவனோட திருவுருவம் கிடைக்குமோ அங்கே போய் வாங்கிட்டு வந்து அதை பிரதிஷ்டை பண்ணி அங்கே வச்சு பூஜை பண்ணுறாங்க ஐயப்பா. ஸோ உண்மையிலேயே முறைப்படி ஒரு கோவில் வந்து இப்படி தான் உருவாகுமா? நம்மளோட முன்னோர்கள் வந்து இப்படி தான் உருவாக்குனாங்களா? அவங்களோட தேவை எங்கேயோ, எனக்கு ஒரு இடத்துல உரிமையான ஒரு இடம் இருக்குது, இல்லை எங்கள் வீட்டுக்கு அருகில் ஒரு இடம் இருக்குது, இல்லை என்னோடய வீடோடு சேர்ந்தே நான் ஒரு கோவில் வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் நம்மளோட முன்னோர்கள் பயன்படுத்துனாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக கிடையாது ஐயப்பா. முன்னோர்கள் இறைவனை தேடினாங்க சாமி. எந்தெந்த இடத்துல இறை சக்தி அதிகமாக இருக்கோ, இறை நாட்டம் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல ஆலயத்தை எழுப்புனாங்க ஐயப்பா. ஸோ முதல் விஷயமே என்ன ஆயிடுது அப்படின்னா, அந்த கோவில் கட்டுறதுலையுமே பார்த்தீங்கன்னா நிறைய போட்டிகள் உள்ளே வந்துடுது சாமி. ஏன்னா இப்போது எக்ஸாம்பிள் சொல்கிறேன் ஐயப்பா, ரியலாக நடந்த ஒரு விஷயந்தான் சாமி. ஒரு சுவாமி இது மாதிரி கோவில் கட்டணும்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவங்ககிட்ட கேட்குறோம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு, இப்போ ஐயன் உங்கள் ஊரில் ஐயன் கோயிலே இல்லையா அப்படின்னு கேட்குறோம். இல்லை, நாங்கள் முதல்ல ஒரு குருசாமியை ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தோம், அந்த குருசாமி இப்போ சரி வரல, சில விஷயங்களில் பணம் பார்க்குற மாதிரி இருக்கார், அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா செப்பரேட்டாக இன்னொரு கோவில் நாங்கள் கட்ட போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க ஐயப்பா. அப்போ ஆப்வியஸ்லி என்ன ஆயிடுது அப்படின்னா, இவங்க கோவில் கட்டுறதுக்கான நோக்கம் நான் பெரியாளா நீ பெரியாளா பார்த்துக்கலாம், நான் வந்து இங்கே ஒரு கோவில் கட்டி காட்டுறேன்னா எனக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறவங்க அதை விட ஒரு பெரிய கோயிலை கட்டி இன்னொரு இடத்துல வழிபடணும். அப்போ இங்கே உள்ளவங்க அந்த கோயிலுக்கு போகக்கூடாது, அங்கே உள்ளவங்க இந்த கோயிலுக்கு வரக்கூடாது. ஸோ இறைவன் இடத்துல இவ்வளோ பார்ஷியாலிட்டி சாமி, இவ்வளோ பார்ஷியாலிட்டி.
தென் அப்புறமா இன்னொரு சாமி கூட இருந்தாங்க. இப்போ அதாவது இதே மாதிரி ஒரு ப்ரைவேட் ஒரு கோவில் தான். அந்த கோவிலில் பூஜைகள் பண்ணிகிட்டு இருந்த ஒரு சாமி, அந்த சாமி சில இடங்களில் அவமானப்படுத்தப்பட்ட பிறகு அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, என் வீட்டிலே நான் ஒரு கோயில் கட்டுறேன் அப்படின்ற மாதிரி. ஸோ நம்ம நினச்சா கட்டுறதுக்கு ஆலய திருப்பணி இல்லை இறைவனுக்கு செய்கிற இந்த மாதிரியான கோவில் திருப்பணிகள்லாம் ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது ஐயப்பா. நம்மளோட இறை சக்தி எந்த இடத்துல அதிகமாக இருக்குது, இறைவனோட இறை ஆற்றல் எங்கே வருது, எங்கேருந்து கோவில் கட்டுனா சரியாக இருக்கும் அப்படின்றது தான் நம்மளோட முன்னோர்கள் ஆராய்ச்சி பண்ணாங்க, தேடினாங்க. நம்ம பழங்கால கோவில்கள் ஒவ்வொரு இடத்த பார்த்தாலுமே அந்த ஒவ்வொரு இடத்தோட தல வரலாறாகட்டும், தல புராணமாகட்டும், இது எல்லாத்துக்குமே மிகப்பெரிய வரலாற்று சிறப்புகள் இருக்குது ஐயப்பா. அவ்வளோ ஈஸியெல்லாம் யாருமே டக்குன்னு நினச்ச உடனே இங்கே என் வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு கோவிலை கட்டுங்க அப்படின்னு சொல்ல யாரும் கிளம்பல ஐயப்பா. ஒரு 4 பேர் சேர்ந்தாலே ஒரு ட்ரஸ்ட்டு, ஸோ நம்ம ட்ரஸ்ட்டு பேரில் ஒரு கோவிலை கட்டுவோம் அப்படின்ற மாதிரி யாரும் இது பண்ணல ஐயப்பா. ஆனால் இப்போ வந்து கல்ச்சர் வந்து நிறையா மாறிட்டுருக்கு ஐயப்பா. இதெல்லாம் எங்கே கொண்டு போய் விடுது அப்படின்னா, நம்ம முன்னோர்கள் நமக்காக கட்டின அந்த புனிதமான ஆலயங்கள் இருக்குது பார்த்தீங்களா ஐயப்பா. முன்னோர்கள் கட்டின புனிதமான ஆலயங்களோட புனிதத்தன்மையெல்லாம் படிப்படியாக ரொம்ப குறைய ஆரம்பிச்சிருது சாமி. அதாவது நிறைய ஆலயங்கள் என்ன பராமரிக்கப்படாமல் இருக்கு ஐயப்பா. ரீசெண்டாக கூட ஒரு சுவாமி ஒரு ஆலயத்தை பற்றி ஒரு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணியிருந்தாங்க ஐயப்பா. அந்த ஆலயம் பார்த்தோன்னா கோவில்பட்டிக்கு அருகில் இருக்குது. கிட்டத்தட்ட பல்லவர்கள் ஆண்ட காலத்தில், சாரி சாமி, பாண்டிய மன்னர்கள் ஆண்ட காலத்தில் கட்டப்பட்ட ஒரு திருக்கோவில். அந்த கோவிலோட கல்வெட்டுக்கள் எல்லாமே இருக்குது. அந்த கோவில் ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணாமல் ஒரு விளக்கு கூட இல்லாமல் அந்த ஆலயம் பொலிவிழந்து போயிருக்கு. இப்போ அதாவது அந்த ஆலயத்துக்கு வந்த ஒரு கிறிஸ்தவ மதத்தை ஃபாலோ பண்ணிகிட்ருக்க ஒரு மூதாட்டி அந்த ஆலயத்திற்கு வந்து அந்த இறைவனால் ஈர்க்கப்பட்டு அங்கே அப்படியே ஃபுல்லாக இனிமேல் நம்ம வாழ்க்கையே இதுதான் அப்படின்ற மாதிரி அந்த கோவிலில் அர்ப்பணிப்போடு வாழ்ந்துட்டுருக்கிறாங்க. காலையிலேருந்து இரவு வரைக்கும் அந்த கோயிலில் இருப்பாங்க. இருட்டினோடனே அந்த கோயிலில் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அங்கே ஒரு விளக்கு கூட கிடையாது ஐயப்பா. இப்படிப்பட்ட புனிதமான நிறைய ஸ்தலங்கள்லாம் கேட்பார் என்று அழிஞ்சு போயிட்டுருக்கு ஐயப்பா. நம்ம ஏரியா, நம்ம நீங்கள் இருக்கிற இடத்த சுற்றி பார்த்தாலே தெரியும் சாமி, எவ்வளவோ புனிதமான திருத்தலங்கள், முன்னாடி வரலாற்று சிறப்புமிக்க திருத்தலங்களோட அந்த வரலாற்று சிறப்புகளை அழித்து, தென் நம்ம எங்கேருந்து வந்தோம், நம்மளோட வரலாறு என்ன, நம்மளோட புராணம் என்னன்னே தெரியாமல் நிறைய பேர் அழிச்சிட்ருக்காங்க ஐயப்பா. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா, கோயிலோட ஆகம விதிகள் என்ன, ஒரு கோவில்னால் என்ன இருக்கணும், என்ன பண்ணணும், நம்ம முன்னாடி உள்ள கோவில்கள் கட்டுறதுக்கு அவ்வளோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கா ஐயப்பா. அதெல்லாம் ஈஸி கிடையாது. இப்போ ஒரு கோவிலோட கொடிமரத்தோட அமைவிலிருந்து ஆரம்பித்து உள்ளே இருக்கிற நுழைவாயில் எப்படி இருக்கணும், கருவறை எப்படி இருக்கணும்னு சொல்லி அவ்வளோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு ஐயப்பா. கோவிலும் மனிதனோட உடம்பும் அப்படியே கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் ஐயப்பா. நீங்கள் பழங்கால கோவில்களுக்கெல்லாம் போய் பாருங்கள், உங்களை அறியாமல் நீங்கள் இறைவன்ட்டு எதுவுமே வேண்ட வேண்டாம், அங்கே உள்ள அந்த சுச்சுவேஷன்ஸே பார்த்தீங்கன்னா ஐயப்பா உங்கள் உடம்பளவில் நிறைய சேஞ்சஸை கொண்டு வந்து கொடுக்கும் ஐயப்பா. நீங்கள் சும்மா போயிட்டு அங்கே போய் ஒரு 5 நிமிஷம் அமைதியாக உட்காந்துருந்தாலே போதும், மனதளவில் உங்களுக்கு நிறைய மாற்றங்களை உங்களால் உணர முடியும் ஐயப்பா. ஸோ அந்த அளவு ஒரு புனிதத்தன்மையோடு இருந்த இப்போது இருக்கிற ஸ்தலங்கள் நிறைய இருக்குது. ஆனால் அந்த புனிதத்தன்மை, அந்த தன்மையோடு நம்மளோட அரசு அதை பராமரிக்கிறாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது ஐயப்பா. ஸோ இதை யாரையுமே நம்ம குற்றம் சாட்டி ஒன்றும் ஆக போகிறதில்ல சாமி. ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவு அந்த கோயில்களுக்கு, அது போன்ற கோயில்களுக்கு திருப்பணி செய்யலாம். கேட்பாரற்று கிடக்கிற ஏதோ ஒரு கோயிலை நான் புதுப்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சன்னதி உங்க கூட இருக்கும் ஐயப்பா. தென் அதே மாதிரி வரலாற்று சிறப்புமிக்க கோயில்களுக்கு வாங்க திருப்பணி செய்யலாம் அப்படின்னு சொன்னால் கூட நம்ம சன்னதியில் இதை பதிவிடலாம் ஐயப்பா. உங்களோட நோக்கம் புனிதமானது. நீங்கள் எங்கேயோ போயிட்டு இறை சக்தி என் வீட்டு பக்கத்தில் இறைவனை வச்சுக்கணும், அதாவது என்னோடய பூஜை ரூமில் நான் இறைவனை வச்சு பூஜை பண்ணுறது வேறு, எல்லாருக்குமான ஒரு கோயிலை நான் எழுப்பணும் அப்படின்ற நினைக்கிற அந்த மனநிலை வேறு ஐயப்பா. எல்லாருக்கும் பொதுவான ஒரு இடத்துல நான் கோயில் எழுப்பணும்னு நான் விருப்பப்படுறேன்னா அது என்னோட முடிவாக இருக்கக்கூடாது ஐயப்பா, இறைவனோட முடிவாக இருக்கணுங்க சாமி. ஸோ கோயில் புதிதாக ஒரு ஆலயம் கட்டுறது அப்படின்றது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லையப்பா. ஆனால் நம்ம நிறைய அதை விளையாட்டுத்தனமாக எடுத்துக்கிறோம்னு நினைக்கிறாங்க சாமி. நிறைய விஷயங்கள் ஐயப்பா. நம்ம சுவாமிகள் நிறைய பேர் ஃபோன் போட்டு பேசுகிறது, அவங்க ஷேர் பண்ணுற இமேஜஸ் இதெல்லாம் பார்க்கும்போது நிறைய பயத்தை உண்டாக்குது. இப்போ ரீசெண்டாக கூட ஒரு சுவாமி வந்து ஒரு ட்ரஸ்ட் ஃபார்ம் பண்ணியிருக்கோம், ஐயனுக்கான புனிதமான திருப்பணி செய்கிறோம் அப்படின்னாங்க. சரி, ரொம்ப சந்தோஷம்னோம். ஒரு கோவில் நாங்கள் பில்ட் பண்ணியிருக்கோம் எப்பா பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ அனுப்புகிறாங்க எப்பா. அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த ட்ரஸ்ட்டில் மொத்தமே ஒரு 10 பேர் தானே ஐயப்பா, ஒரு நட்பு வட்டாரமாக சேர்ந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அவங்க வீட்டு பக்கத்துலேயே ஒரு பில்டிங் மாதிரி கட்டி தென் அதில் ஐயனோட திருவுருவம் வச்சு அந்த லாஸ்ட் அந்த அந்த பூஜை ஒன்று பண்ணுறாங்க எப்பா. ஐயனுக்கான அந்த சிலை பிரதிஷ்டை பண்ணுவாங்கல்ல எப்பா, ஐயனோட திருவுருவத்தை பிரதிஷ்டை பண்ணுறாங்கல்ல, அந்த பிரதிஷ்டையின் போது இருக்கக்கூடிய நபர்களின் எண்ணிக்கை எத்தனை பேர்னு பார்த்தீங்கன்னா 3 பேர். அந்த 3 பேரில் 2 பேர் ஃபோட்டோவில் தெரிகிறாங்க, ஒருத்தர் அதை வீடியோ எடுத்துகிட்டு இருக்கார். அவ்வளோ மொத்த ஆட்களோட எண்ணிக்கை அவ்வளோதான் சாமி. ஒரு கோவில் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு புனிதமான ஒரு கோவில் கட்டியிருக்கீங்க அப்படின்னா அந்த கோயிலில் ஐயனோட திருவுருவத்தை பிரதிஷ்டை பண்ணுறது எவ்வளோ ஒரு புனிதமான செயல், எப்படிப்பட்ட செயலாக இருக்கணும் ஐயப்பா. ஆனால் இருக்கக்கூடிய மொத்த எண்ணிக்கை, நபர்களோட எண்ணிக்கை வெறும் 3 பேர் ஐயப்பா. ஸோ இதெல்லாம் ரொம்பவே மனசுக்கு வருத்தமாக இருக்கு ஐயப்பா. ஏதோ ஒரு தவறான ஒரு வழக்கத்துக்கு, ஒரு தவறான பழக்கத்துக்கு உள்ளாயிரம்னு நினைக்கிறேன் ஐயப்பா. அதாவது கோவில் கட்டுறது, பாத நமஸ்காரம் பகவானே, திரு ஆலயங்கள் கட்டுறது, ஆலயங்களுக்கு புதுசு புதுசாக ஆலயங்களை உருவாக்குறதுனால நம்ம ஏதோ ஒரு பெரிய சாதனை பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரியான ஒரு நினைப்பு எல்லாருக்கும் வந்துடுதான்னு தெரியலையேப்பா. உண்மை அது இல்லையப்பா, உண்மை அது இல்லை. இப்போ அவங்களால இறை நாட்டம், இறை சக்தியை புரிஞ்சிக்க முடியலை. மேபி இப்போ உள்ள நிறைய பேருக்கு தெரியாது ஐயப்பா, எந்த இடத்துல இறை சக்தி அதிகமாக இருக்குது, எப்படிப்பட்ட இடங்களை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி. நம்மளோட முன்னோர்கள்லாம் பார்த்திங்கன்னா இயற்கையோடு இயற்கையாக கலந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. பெரும்பாலும் நம்மளோட விநாயகர் கோயில், பழங்கால விநாயகர் கோயில் எல்லாமே பாருங்கள் ஐயப்பா, ஆலமரத்தடி, அரச மரத்தடி இந்த மாதிரி இருக்கும். பெரிய பெரிய மலைகளை பாதுகாக்கிறதுக்காக, அந்த மலைகளில் உள்ள புனிதத்தன்மையை பாதுகாக்கிறதுக்காக அங்கே இறை வழிபாடு பண்ணாங்க. ஏன்னா அந்த மலைகளில் அவ்வளோ ஒரு சக்தி இருக்கும். இப்போ கூட சபரிமலைக்கு போகணும்னு எல்லார் மனசுலையும் இருக்கக்கூடிய எண்ணத்துக்கான காரணம் என்னன்னா, அங்கே அந்த இடத்தோட அமைவிடம். அங்கே ஆட்டோமேட்டிக்காக இறை ஆற்றல் எல்லாருக்குள்ளேயும் பரிணாமிச்சு போயிட்டுருக்கு. அந்த இறையாற்றலை ஒரு குறிப்பிட்ட வடிவமாக நிலைநிறுத்தி அதை எப்போவுமே நமக்குள்ளே அந்த இறையாற்றல் செலுத்துகிற மாதிரி செலுத்தக்கூடிய ஒரு கருவி அதுதான் எப்போ கோவில். அதாவது சுற்றி பரவி இருக்க இறையாற்றலை ஒரு குறிப்பிட்ட இடத்துல நிலைநிறுத்தி அந்த இடத்து மூலமாக அங்கே வர்றவங்க எல்லாருக்கும் சக்திகளை பெற வைக்கிறது, இறையாற்றலை பெற வைக்கிறது தான் கோவில் ஐயப்பா. ஸோ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் கோவில் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு. ஸோ தயவு செய்து நீங்களாக ஒரு கோவில் கட்டணும்னு நினைக்கிறது தவறு கிடையாது. ஆனால் அதுக்கான ப்ராப்பரான ரீசன் இருக்கணும் ஐயப்பா, அதுக்கான சரியான ஒரு காரணம் இருக்கணும் ஐயப்பா. எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு இடம் இருக்குது, அதனால் கோவில் கட்டுறேன். நாங்கள் ஒரு 10 பேர் இருக்கோம், 10 பேருக்கு நல்ல சேலரி வருது, நான் அதனால் ஒரு கோவில் கட்டுறேன். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப பெரிய தவறு ஐயப்பா. அது எல்லாமே ஒரு தவறான ஒரு வழிகாட்டுதலில் கொண்டு போய் நம்மளை விட்டுரும் ஐயப்பா. நல்லது பகவானே. மறுபடியும் மறுபடியும் ஒவ்வொரு பதிவிலுமே அவங்க எல்லாருக்கும் சொல்கிற விஷயம் தான் ஐயப்பா, இறைவனை உணர முயற்சி பண்ணுங்க ஐயப்பா. அப்படி இறைவனை உணர முயற்சி பண்ணும்போது இறையாற்றல் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரியான இடங்களை நம்மளோட முன்னோர்கள், நமக்கு முன்னாடியே நம்ம இங்கே வாழ்ந்த முன்னோர்கள் நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பாங்க ஐயப்பா. ஆனால் கேட்பாரற்ற அந்த இடங்கள் இருக்கும் ஐயப்பா. ஸோ அந்த மாதிரியான இடங்களுக்கு புனிதமான திருப்பணி செய்யுங்க ஐயப்பா. நல்லது பகவானே. நான் சொன்னேன் இல்லையப்பா, அந்த கோவில்பட்டி அருகில் இருக்கக்கூடிய ஒரு ஆலயம், அந்த ஆலயத்தில் மெயின்டைன் பண்ணாமல் விட்டதுக்கான காரணமாக சுற்றி இருக்கவங்களை கேட்டால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இறைவன் இருக்கக்கூடிய ஒரு ஆலயம், இந்த ஆலயத்தை பாதுகாக்கவே இறைவனால் முடியலை. இதோட அர்த்தம், அடுத்த வார்த்தை என்ன சொல்ல விரும்பலையப்பா, இதோட அர்த்தம் என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஐயப்பா. ஸோ இது எவ்வளோ பெரிய அறியாமை அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்கணுங்க சாமி. இறையாற்றல் வெளிப்படக்கூடிய ஒரு இடத்துக்கு நம்ம போகிறதுக்கான காரணம் என்னென்னா, நமக்குள்ள நமக்கு அந்த இறைவனோட ஆசி வேணும், நமக்குள்ள அந்த இறையாற்றல் பெருகணும் அப்படின்றதுக்காக தான் ஐயப்பா. ஆனால் இது எப்படி ஆயிடுதுன்னா, இறைவன் அந்த இடத்த பாதுகாக்கலை அப்படின்ற மாதிரி ஆயிடுது ஐயப்பா. அந்த புனிதமான இடங்களை பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க வேண்டிய கடமை பொறுப்பு நம்மளோடது சாமி. தயவு செஞ்சு அதை எல்லாருமே உணரணும், மன்னிக்கணும் ஐயப்பா, உணரணும் ஐயப்பா. நல்லது பகவானே. இறைவனோட அருளாசி கண்டிப்பாக அவங்க எல்லாருக்குமே இருக்கும். இவ்வளோ நேரம் பொறுமையாக அந்த வாய்ஸ் மெசேஜ் கேட்டவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி ஐயப்பா. கண்டிப்பாக இந்த விஷயம் உங்கள் மனசில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறேன். கட்டாயமாக அடுத்த முறை யாராவது உங்ககிட்ட வந்து நான் ஒரு கோவில் கட்ட போகிறேன் அப்படின்னு டொனேட் கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள பற்றி முதல்ல முழுமையாக தெரிஞ்சுக்கங்க ஐயப்பா. அவங்களோட அர்த்தம் என்ன, நோக்கம் என்ன, அந்த இடத்துல கோவில் கட்டுறதுக்கான என்ன காரணம் அப்படின்றத கேளுங்க ஐயப்பா. ஐயப்பா சரணம். சுவாமி சரணம் ஐயப்பா. பாத நமஸ்காரம்.